நம்ம முன்னோர்கள் புண்ணிய இரவுகளா குறிச்சு வச்ச நாட்கள்ல மட்டும் கோவில்கள்ல இறை வழிபாடு நடத்த விதிவிலக்கு. அந்த இரவுகள்ல முதன்மையானதும் மேன்மையானதும் இறை ஆசைகளை அள்ளி தரக்கூடியதுமா இருக்கிறது தான் மகா சிவராத்திரி. உலக வாழ்க்கையிலிருந்து விலகி நின்று இறை சிந்தனைக்கான விழிப்பு நிலையை அடைவதை நோக்கமா வச்சு உருவாக்கப்பட்ட நாள் தான் மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி நாள்ல நடந்த அற்புதங்கள் என்னென்ன, அந்த அற்புதங்களுக்கு பின்னால ஒளிஞ்சிருக்கிற மர்மங்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமச்சிவாய அப்படின்னு டைப் பண்ணுங்க. இப்படி நீங்க எழுதுவதன் மூலமா சிவபெருமானோட முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். மனிதர்களா பிறந்த அனைவருக்கும் முக்தியை அளிப்பவராக சிவபெருமான் இருக்கின்றார். அந்த சிவபெருமானை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புதமான நாளாக மாசி மாதத்தில் தேய்பிறை காலத்தில் வரும் மகா சிவராத்திரி தினம் இருக்கின்றது. இந்த சிவராத்திரி தினம் குறித்த பல ஆன்மீக சுவாரஸ்யம் மிகுந்த புராண சம்பவங்கள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை இங்கு தெரிந்து கொள்ளலாம். தேவர்களும் அசுரர்களும் இரவாவரம் தரும் தேவாமிர்தம் பெற பாற்கடலை கடைந்தனர். அப்பொழுது அந்த பாற்கடலிலிருந்து வெளிப்பட்ட உலகின் அனைத்து உயிர்களையும் கொல்லக்கூடிய ஆழகால விஷத்தை உலக உயிர்களை காக்கும் பொருட்டு சிவபெருமான் அருந்தினார். அப்படி சிவபெருமான் ஆழகால விஷத்தை அருந்தி உலகத்தை காத்த தினம் இந்த மகா சிவராத்திரி தினமாகும். நினைத்தாலே முக்தி தரும் தலமாக திருவண்ணாமலை இருக்கின்றது. இந்த திருவண்ணாமலையில் அக்னி மலையாக இருக்கும் சிவபெருமானின் தோற்றத்தை கண்டு பிரமித்து நின்ற நாராயணனையும் நான் முகனையும் தன் அடிமுடி கண்டுவர போட்டி வைத்தார் சிவபெருமான். சிவனின் முடியை காண அன்ன பறவையாக உருவெடுத்த பிரம்மாவும், சிவனின் அடியை காண வராக அவதாரம் எடுத்த விஷ்ணுவும் ஈசனின் சிரத்தையோ பாதத்தையோ காண முடியாமல் தோற்று சிவனை பணிந்த தினமும் சிவராத்திரி தினமாகும். மேலும் சிவன் அக்னி மலையாக உருவான தினம் மகா சிவராத்திரி தினம் என்பது சிறப்பு. உலகம் பிரளயம் ஏற்பட்டு அழியும் நிலை உருவான பொழுது அந்த இரவு பொழுதில் அன்னை உமாதேவி சிவபெருமானை பூஜித்து அருள் பெற்றார் எனவும், அந்த இரவில் தன்னை போல விரதம் இருப்போர் யாராயினும் அவர்களுக்கு மோட்சம் அளிக்க வேண்டும் என பரமேஸ்வரனிடம் பராசக்தி வரம் பெற்றதும் இந்த சிவராத்திரி தினத்தில்தான் என கூறப்படுகின்றது. இஷ்வாக குலத்தில் பிறந்த சித்திரபானு என்ற சக்கரவர்த்தி ஜம்பத் தீபத்தை எனப்படும் பரந்து விரிந்த அகண்ட பாரதத்தை ஆட்சி புரிந்து வந்தான். மகா சிவராத்திரியின் பொழுது தனது மனைவியுடன் உபவாசம் இருந்து சிவ பூஜை செய்தான். ஒரு சிவராத்திரி அன்று அஷ்டவக்ர மகரிஷி அவனது தர்பாருக்கு விஜயம் செய்தார். அப்பொழுது அவர் மன்னனும் சிவராத்திரி மகிமையை விளக்க ஒரு கதையை உருவாக்கினார். அதாவது, ஒரு சமயம் காட்டோரம் வசித்த வேடன் ஒருவன் வேட்டைக்கு காட்டிற்கு செல்கின்றான். இரவு ஆரம்பிக்கும் நேரத்தில் ஒரு புலியை கண்டான். வேடனை பார்த்த புலியும் அவனை துரத்தியது. புலிக்கு பயந்த வேடன் வேகமாக அருகிலுள்ள ஒரு வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். மரத்திற்கு கீழே வேடனை தாக்க புலி காத்து கொண்டிருந்தது. வேடனுக்கு தூக்கம் கண்ணை சுழற்றியது.
கிளையில் படுத்து தூங்கலாம் என்றால் தூக்கத்தில் கீழே விழுந்து புலிக்கு இரையாகி விடுவோமோ என்ற பயம் வேடனுக்கு இருந்தது. எனவே தூக்கம் வராதிருக்க மரத்தின் இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டு கொண்டிருந்தான். அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. வேடன் பறித்து போட்ட வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மேல் விழுந்து கொண்டிருந்தன. அன்று சிவராத்திரி என்பதை வேடன் அறிந்திருக்கவில்லை. வேடன் அந்த ராத்திரி முழுவதும் தூங்காமல் உணவு எதுவும் உண்ணாமல் வில்வ இலைகளை பறித்து சிவலிங்கத்தின் மீது போட்ட செயல் சிவனுக்கு அவனை அறியாமல் செய்த வில்வ அர்ச்சனை ஆனது. தன்னை அறியாமல் சிவராத்திரி விரதம் இருந்த வேடனின் முன்னால் புலி உருவில் இருந்த சிவபெருமான் தனது ரூபத்தில் காட்சியளித்தார். வேடனின் செயலை பாராட்டி அவனுக்கு மோட்சம் அருளினார். இந்த கதையை ரிஷிகள் சொல்ல கேட்ட மன்னன் புன்னகை செய்தான். முன் பிறவியில் தானே அந்த வேடனாக இருந்ததாகவும் சிவராத்திரி புண்ணியம் காரணமாக இப்பிறவியில் சக்கரவர்த்தியாக பிறந்திருக்கிறேன் என்று சித்திரபானு மன்னன் அஷ்டவக்ர மகரிஷியிடம் கூறினான். இது சிவராத்திரி பூஜையின் மகிமையை எடுத்துக்காட்டுவதாக உள்ளது.